எங்களது சேனல் பிரைனி எஜுகேஷனிலிருந்து தொடர்ச்சியாக வெளியிடப்படும் வீடியோக்களை பார்வையிட சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் ஐக்கனையும் ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்திவிடுங்கள். இன்று நாங்கள் தரம் 4 5க்கான nunnariwu vinakkal இங்கு தரப்பட்டிருக்கின்றது. அவைகளை எவ்வாறு செய்து விடை காண்பது என்று இப்பொழுது நாங்கள் பார்ப்போம். இங்கே தரப்பட்ட வினா, பாற்பண்ணை ஒன்றில் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட 7 லிட்டர் 500 மில்லி லிட்டர் பாலில் 2 லிட்டர் 900 மில்லி லிட்டர் பால் எஞ்சியிருந்தது எனின் விற்பனை செய்யப்பட்ட பாலின் அளவு யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாற்பண்ணை ஒன்றில் விற்பனைக்காக 7 லிட்டர் 500 மில்லி லிட்டர் பால் கொண்டு வரப்பட்டிருக்கின்றதாம். அதிலே 2 லிட்டர் 900 மில்லி லிட்டர் பால் தான் எஞ்சி இருந்ததாம், அதாவது மீதியாக இருந்ததாம். எனின் விற்பனை செய்யப்பட்ட பாலின் அளவு யாது என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே கொண்டு வரப்பட்ட பாலின் அளவு விற்பனைக்காக கொண்டு வரப்பட்ட பாலின் அளவு நாங்கள் இங்கே எழுதுவோம், லிட்டர் மில்லி லிட்டர் என்று எழுதுவோம். ஆகவே கொண்டு வரப்பட்ட பாலின் அளவு 7 லிட்டர். நாங்கள் 7 இங்கே எழுத வேண்டும், லிட்டருக்கு கீழே எழுத வேண்டும். மில்லி லிட்டர் எவ்வளோ? 500. 500ஐ நாங்கள் மில்லி லிட்டருக்கு கீழே எழுத வேண்டும். இதிலே மிகுதியாக இருந்தது 2 லிட்டரும் 900 மில்லி லிட்டரும் ஆகும். ஆகவே விற்பனை செய்யப்பட்ட பாலின் அளவு என்ன கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் இவற்றிலிருந்து 7 லிட்டர் 500 மில்லி லிட்டரிலிருந்து 2 லிட்டர் 900 மில்லி லிட்டரை நாங்கள் கழித்தால் எங்களுக்கு விடை காண முடியும். இப்பொழுது பாருங்கள், இங்கே 900 மில்லி லிட்டர் இருக்கிறது, இங்கே 500 மில்லி லிட்டர் இருக்கிறது. நாங்கள் 900ஐ 500இலிருந்து கழிக்க முடியாது. ஏன்? 900 500ஐ விட பெரிய இலக்கமாகும். ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? 1 லிட்டரை நாங்கள் கடன் வாங்க வேண்டும். 1 லிட்டர் என்றால் எங்களுக்கு தெரியும், இங்கே வரும்போது 1 லிட்டர் 1000 மில்லி லிட்டர் என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே 1 லிட்டர் என்றால் 1000 மில்லி லிட்டர் என்ன? ஆகவே நாங்கள் இப்பொழுது என்ன செய்கிறோம்? 1 லிட்டரை நாங்கள் கடன் வாங்குகிறோம். 1 லிட்டர் என்றால் எங்களுக்கு தெரியும் 1000 மில்லி லிட்டர் என்று. இங்கே முதல் 500 மில்லி லிட்டர் இருக்கிறது, இப்பொழுது 1000 மில்லி லிட்டர் எடுக்கிறோம். ஆகவே 1000த்தையும் 500ஐயும் கூட்டினால் 1500 மில்லி லிட்டர் ஆகிவிடும். இங்கே 7 லிட்டர் இருந்த இடத்தில் 6 மில்லி லிட்டர் ஆகி, சாரி, 7 லிட்டர் இருந்த இடத்தில் 6 லிட்டராகி விடும். இப்பொழுது எங்களுக்கு கழிக்க முடியும். ஏன்? 900ஐ விட 1500 பெரிய இலக்கம். பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் 0, பூஜ்ஜியத்திலிருந்து இந்த பூஜ்ஜியத்தை கழித்தால் 0, 15இலிருந்து 9ஐ கழித்தால் 6, 6இலிருந்து 2ஐ கழித்தால் 4. ஆகவே விற்பனை செய்யப்பட்ட பாலின் அளவு யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. 4 லிட்டர் நாங்கள் விடை எழுத வேண்டும். 4 லிட்டர் 600 மில்லி லிட்டர் என்று விடை எழுத வேண்டும். அடுத்த வினாவை பார்ப்போம். இங்கே உங்களுக்கு ஒரு உரு தரப்பட்டிருக்கின்றது. அதிலே 4 வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது செய்வோம். இங்கே இத்திண்ம உருவின் பெயர் யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த உருவின் பெயர் என்ன? இந்த திண்ம உருவின் பெயர் சதுரமுகி என்று நாங்கள் எழுத வேண்டும். சதுரமுகி, நாங்கள் சதுரமுகி என்று எழுதுவோம். அதன் பிறகு இதன் உச்சி மற்றும் விளிம்புகளின் மொத்த எண்ணிக்கை யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும் சதுரமுகிக்கு உச்சி, அதாவது இந்த கோணர் பகுதி, இந்த கோணர் எத்தனை உச்சிகள் இருக்கிறது? எங்களுக்கு தெரியும் சதுரமுகிக்கு 8 உச்சிகள் இருக்கிறது என்று. அடுத்தது விளிம்பு. சதுரமுகிக்கு எத்தனை விளிம்புகள் இருக்கிறது? எங்களுக்கு தெரியும். இதைத்தான் நாங்கள் விளிம்பு என்று சொல்லுவோம். இவ்வாறாக இதைத்தான் நாங்கள் விளிம்பு என்று சொல்வோம். இப்படி கீழேயும் பின்னுக்கு எல்லாம் இருக்கும். 12 விளிம்புகள் இருக்கிறது. சதுரமுகிக்கு 8 உச்சிகளும் 12 விளிம்புகளும் இருக்கிறது. இவை இரண்டையும் கூட்டினால் என்ன வரும்? 20 வரும். இதுதான் அதனுடைய மொத்த எண்ணிக்கையாகும் கேட்கப்பட்ட கேள்விக்கு. அடுத்தது சி, இந்த திண்ம பொருளின் விளிம்புகளுக்கு தீக்குச்சிகள் வைத்து ஒட்டப்பட்டன எனின் எத்தனை தீக்குச்சிகள் தேவைப்படும்? அதாவது இந்த ஒவ்வொரு விளிம்புகளுக்கும் தீக்குச்சிகள் வைத்து ஒட்டுறார்களாம். அவ்வாறு ஒட்டினால் எத்தனை தீக்குச்சிகள் தேவைப்படும் என்று கேட்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும் சதுரமுகிக்கு 12 விளிம்புகள் என்று எங்களுக்கு தெரியும். ஆகவே ஒவ்வொரு விளிம்பையும் தீக்குச்சி கொண்டு ஒட்டினால் எத்தனை தீக்குச்சிகள் தேவைப்படும்? 12 தீக்குச்சிகள் தேவைப்படும். அடுத்தது பாருங்கள், 3 சதுரமுகிகளின் முகங்களின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு தெரியும் சதுரமுகிக்கு எத்தனை முகங்கள் இருக்கிறது? 6 முகங்கள் இருக்கிறது. 1, அதே மாதிரி பின்னுக்கு 2, மேலே இந்த பாருங்கள் 3, அதே மாதிரி கீழே ஒன்று இருக்கும் 4, இந்த பக்கம் 1, இந்த பக்கம் 1. ஆகவே சதுரமுகிக்கு 6 முகங்கள் இருக்கின்றது. எத்தனை சதுரமுகியாம்? 3 சதுரமுகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 3 சதுரமுகிகளின் முகங்களின் எண்ணிக்கை யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு சதுரமுகிக்கு 6 முகங்கள் என்றால் 3 சதுரமுகிக்கு எத்தனை முகங்கள் இருக்கும்? 6 தர 3 18. ஆகவே 3 சதுரமுகிக்கு 18 முகங்கள் இருக்கும். அடுத்த ஒரு வினா. 1000 மில்லி லிட்டர் தோடம்பழம் பானத்தினை 5 நபர்களுக்கு சமமாக பங்கிட்டால் ஒருவருக்கு கிடைக்கும் தோடம்பழ பானத்தின் அளவு யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒருத்தரிடம் 1000 மில்லி லிட்டர் கொண்ட தோடம்பழம் பானம் இருக்கிறதாம். இதை 5 நபர்களுக்கு சமமாக பங்கிடப்படுகிறதாம். ஆகவே ஒருவருக்கு கிடைக்கும் தோடம்பழ பழத்தின் பானத்தின் அளவு யாது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை என்ன செய்ய வேண்டும்? 1000 மில்லி லிட்டரை 5ஆல் வகுக்க வேண்டும். 5ஆல் வகுத்தால் எங்களுக்கு விடை கிடைக்கும். எங்களுக்கு தெரியும், இங்கே முதலாவது இலக்கம் 1. 1ஐ 5ஆல் நாங்கள் வகுக்க முடியாது. ஆகவே நாங்கள் 10ஐ எடுப்போம். 10லே எத்தனை 5 இருக்கிறது? 2 5 இருக்கிறது. அதன் பிறகு 5 தர 2 10. 10லிருந்து 10ஐ கழித்தால் 0. அதன் பிறகு இந்த பூஜ்ஜியத்தை நாங்கள் கீழே இறக்க வேண்டும். இறக்கினால் இங்கே பூஜ்ஜியம் வரும். பூஜ்ஜியத்தை 5ஆல் வகுத்தால் என்ன வரும்? 0 வரும். என்றால் எங்களுக்கு வகுக்க முடியாது. அதன் பிறகு இந்த 5ஐ பூஜ்ஜியத்துடன் பெருக்குவோம். 5 தர 0 0. அதன் பிறகு இந்த பூஜ்ஜியத்திலிருந்து இந்த பூஜ்ஜியத்தை கழிப்போம். கழித்தால் என்ன வரும்? 0 வரும். அதன் பிறகு இந்த பூஜ்ஜியத்தை கீழே இறக்குவோம். இப்பொழுதும் நாங்கள் பூஜ்ஜியத்தை 5ஆல் வகுத்தால் என்ன வரும்? 0 வரும். ஆகவே அதன் பிறகு 5ஐ பூஜ்ஜியத்தால் பெருக்கினால் 0 வரும். பூஜ்ஜியத்திலிருந்து பூஜ்ஜியத்தை கழித்தால் என்ன வரும்? 0 வரும். ஆகவே ஒருவருக்கு கிடைக்கும் தோடம்பழ பானத்தின் அளவு 200 மில்லி லீட்டர் ஆகும். 1000ஐ 5ஆல் வகுத்தால் எவ்வளவு வருகிறது? 200 மில்லி லிட்டர் வருகிறது. ஆகவே ஒருவருக்கு கிடைக்கும் தோடம்பழத்தின் அளவு 200 மில்லி லிட்டர் ஆகும். இதுவரை நீங்கள் எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள்.